அலிபாபாவும் நாற்பது திருடர்களும். பெர்ஷியா நகரத்துல ஒரு விறகு வெட்டி இருந்தான். அவன் பேரு அலிபாபா. காட்டுல ஒரு நாள் விறகு வெட்டிட்டு இருந்தப்போ சில பேரு மூட்டைகளை குதிரையில எடுத்துட்டு போறத பார்த்தான். அவங்க எல்லாரும் ஒரு குகை கிட்ட போய் நின்னாங்க. பிறகு
கதவை திறந்திடு சீசே.
ஒரு பெரிய பாறை திறந்துச்சு. உள்ள போன எல்லாரும் வெறும் பையோட வெளியே வந்தாங்க.
கதவை மூடிடு சீசே.
உடனே பாறை மூடிருச்சு. வந்தவங்க எல்லாரும் குதிரையில ஏறி போயிட்டாங்க. அலிபாபாவுக்கு அந்த மூட்டையில என்ன இருந்திருக்கும்னு தெரிஞ்சுக்க ஆசை. அதனால அவனும் குகைக்கிட்ட போய் அந்த வார்த்தைகளை சொன்னான். உடனே கதவு திறந்துச்சு.
அடேங்கப்பா, எவ்வளவு நகை, ரத்தின கல்லெல்லாம் இருக்கு. வந்தவங்க கொள்ளைக்காரங்களா இருப்பாங்களோ? இந்த குகைக்குள்ள அவங்களோட பொருட்களை மறைச்சு வச்சிருக்காங்க போல இருக்கு. சரி சரி, நாமும் கொஞ்சம் நகை எடுத்துக்குவோம்.
அலிபாபா தன் கையில இருந்த பையில எல்லாம் நகையை எடுத்து நிரப்பிட்டு வீட்டுக்கு வந்தான்.
சலிமா, இங்க பாரு, உனக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன்னு.
ஆஹா, தங்க நகையா? ரொம்ப அழகா இருக்கே. இவ்வளவு நகை உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
காட்டுல நடந்ததையெல்லாம் அலிபாபா சொன்னான். ஒரு நாள் திருடங்களுக்கு அவங்க நகையெல்லாம் அலிபாபா தான் வச்சிருக்கான்னு தெரிஞ்சது. அலிபாபாவை ஏமாத்தி நகையெல்லாம் கொள்ளையடிக்க திட்டம் போட்டாங்க. ஒரு திருடன் வியாபாரி மாதிரி வேஷம் போட்டுட்டு அலிபாபா வீட்டுக்கு வந்தான்.
என் பேர் முஸ்தபா. நான் ஒரு அரிசி வியாபாரி. என்கிட்ட முப்பத்தி ஒன்பது அரிசி பெட்டி இருக்கு. இன்னைக்கு ராத்திரி மட்டும் உங்க வீட்டில் தங்க அனுமதிச்சா ரொம்ப உதவியா இருக்கும்.
அதனால என்ன, வாங்க, நீங்க இந்த அறையில தங்கிக்கலாம்.
அலிபாபா தூங்கும்போது ஏதோ சத்தம் கேட்டு எழுந்தான். அரிசி பெட்டியெல்லாம் ஆடுறத பார்த்து ஆச்சரியப்பட்டான். அதை திறந்தப்போ,
ஆ, அரிசி பெட்டின்னு சொன்னாரு, உள்ள மனுஷன் இருக்கானே.
அலிபாபா பெட்டியை உடனே மூடிட்டான். இதுல என்னமோ சதி இருக்கு, ஒருவேளை திருடங்க தான் இந்த பெட்டியில இருக்காங்களோன்னு நினைச்சு தப்பிக்க ஒரு வழி யோசிச்சான். தன் மனைவியை கூப்பிட்டு எல்லா பெட்டியையும் மலை உச்சியில இருந்து கீழே தள்ளி விட்டான். அடுத்த நாள் காலையில வியாபாரி வேஷத்துல இருந்த அந்த திருடன் பயந்து ஓடி போயிட்டான். அப்புறம் ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க.